ஊருக்கு பெரிய மனுஷன், அவன் பேர் தலைவன் சொல்லப்பட்டிருக்கு. என்னது? தலைவன். அப்புறம் தலைவனா யாரு? கொஞ்சம் விவரமானவன். அந்த ஊர்ல ஒரு பத்து பேத்துக்கு விவரமானவன். இப்ப அவன் வந்து இயேசு கிட்ட என்ன சொல்றான்? ஐயா இயேசுவே வணக்கம் ஐயா, வணக்கம் இயேசுவே, இப்போதான் ஐயா என் மகன் செத்து போனான். என்ன சொல்றான்? சொன்னவன் யாரு? தலைவன், பெரிய ஆளு, விவரமானவன் இல்லையா? அவன் என்ன சொல்றான்? செத்து போனா அடக்கம் பண்றதுக்கு பதிலா இயேசு கிட்ட வந்து, ஐயா வணக்கம் ஐயா, குமுறையா, இப்போதாயா என் புள்ள செத்து போச்சு, ஆனா நீ வந்து கை வச்சா என் புள்ள சுகமாகும். அல்லேலூயா. என்ன சொல்றாரு? நீ வச்சா கை வச்ச. இப்ப நம்ம ஊர்ல ஒரு புள்ள உடம்பு செல்லு வை, உடம்பு சரியில்லைன்னு என்ன செய்வோம்? ஆஸ்பத்திரி போவோம். அப்படித்தானே பாப்பா? என்ன போவோம்? ஒரு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி போவோம். ஆஸ்பத்திரி போய் ஊசி போடுவோம், அப்புறம் மருந்து கொடுப்போம். இவன் சரியில்லைனா இந்த டாக்டரே சரியில்லை, மூஞ்சி இல்லை, இந்த பிள்ளைக்கு ஒன்றும் நல்லா இல்லை, அந்த டாக்டரை பாருன்னுவோம். அந்த டாக்டரை பார்த்துட்டு இவன் சரியில்லை, நாட்டு வைத்தியரை பாருன்னுவோம். நாட்டு வைத்தியர் சரியில்லை, விளங்காத போய் அந்த கோயிலுக்கு போவோன்னுவோம், அந்த சாமியாரை கும்பிடுவோன்னுவோம், இந்த மந்திரவாதியை பார்ப்போம். இப்படியே நம்ம உடம்பு சரியில்லாத பிள்ளையை தூக்கிட்டு மூளை மூளைக்கு அலைவோம். ஐயா அப்படித்தானே? ஆ? உடம்பு சரியில்லாத பிள்ளை தூக்கிட்டு அங்கே போனால் நல்லா ஆகுமோ, இங்கே போனால் நல்லா ஆகுமோ, இந்த ஊசி போட நல்லா ஆகுமோ அப்படின்ட்டு தான் நம்ம அலைவோம். செத்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, செத்து போயிடுச்சுன்னு தெரிஞ்சுட்டா என்ன பண்ணுவோம்? அந்த மூளைக்காரனை கொண்டு வந்து அடிறா, அந்த பிள்ளைக்கு ஒரு மாலையை போடுறா, குழி வெட்டுறதுக்கு ஆளை அனுப்புறா, சொந்த பந்தத்துக்கு சொல்லி விடுறா, கொஞ்ச நேரம் அழுது தீர்த்து அந்த பிள்ளையை புதைச்சிருவோம். இதான் நம்ம செய்வோம். நம்ம நாட்டு வழக்கு தானே, இதான் வேறயா. ஆனா இந்த பெரிய மனுஷன் செத்து போச்சு என் புள்ளேடு தெரிஞ்சு எங்க வந்திருக்கான்? இயேசு கிட்ட வந்து என்ன சொல்றான்? அவனே சொல்றான், என் புள்ள செத்து போச்சு. சொன்னவன் தெரியாதவன் இல்ல, முட்டாள் அல்ல, படிக்காதவன் அல்ல, அப்பாவி அல்ல, தலைவன் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? தலைவன் சொல்லப்பட்டிருக்கு. அவன் அவன் உலகம் அணுகு தெரிஞ்சாலும், உலகப்பரமா அவன் பெரிய மனுஷனா இருந்தாலும் இயேசு மேல அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. இயேசுன்னு ஒருவர் இருக்காரு, அவர் தொட்டா சுகமாயிரும் என்ற ஆழ மனதுல ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. அந்த நம்பிக்கை தான் அவன் இயேசு கிட்ட வர வச்சிருக்கான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இயேசுவை கூப்பிடும் போது ஒருத்தன் வாரான். ஏ அப்பா பெரியவரே, தலைவரே, உன் புள்ள செத்து போச்சு. என்ன ஆயிடுச்சு? உன் புள்ள செத்து போச்சு, இப்போ வந்து காப்பாத்து காப்பாத்துன்ற. நல்லா இருந்தா தானே வைத்தியம், குழந்தைய செத்தே போச்சியா. அங்கே பாரு காலுகையெல்லாம் கட்டி பணத்தை வச்சு மாலையை போட்டு அங்கே வச்சு கும்பிட்டுக்கு இருக்காங்க. நீ போய் இயேசுவை கூப்பிட்டுக்கிட்டு என்னையா பண்ண போற அப்படின்டா. அல்லேலூயா. அப்ப இயேசு சொன்னார், விசுவாசத்தை விடாத, இரு நான் வாரேன் அப்படின்னு வீட்டுக்கிட்ட போனா அந்த பணத்தை வச்சுக்கிட்டு கேன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ஏன் இருபத்தஞ்சாவது வசனம் படி, அதுல இருபத்தஞ்சாவது வசனம்.
ஜனங்கள் வெளியே துரத்தப்பட்ட பின்பு அவர் உள்ளே பிரவேசித்து அந்த பெண்ணின் மேல் கையை பிடி கையை பிடித்து உடனே அவள் எழுந்திருந்தாள்.
ஜனங்கள் துரத்தப்பட்ட பின்பு அவர் உள்ளே பிரவேசித்து அந்த பெண்ணின் மேல் கையை பிடித்து உடனே அவர் எழுந்திருந்தாள். அலையலோயா, அலையலோயா, அலையலோயா. உள்ள எழுந்திருந்தால் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா அங்க இருந்தவங்க துரத்திட்டாராம். இயேசு என்ன பண்ணிட்டாரா?
துரத்த.
எதுக்கு துரத்துனாங்க? அழுதுக்கு இருந்த பிள்ளைய பார்த்துட்டு, ஐயா என் குழந்தை செத்து போச்சு, அப்படியாச்சு இப்படியாச்சு அப்படின்ட்டு அந்த ஜனங்கள்லாம் அழுதுக்கிறதுல பார்த்து துரத்திட்டாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. ஏன் துரத்தினாரு? துரத்தினாரு ஏன் துரத்தினாருன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. என்ன செய்யல? பொழைக்கும்ன்ற நம்பிக்கை இல்லை. எந்த கோயிலுக்கு போனாலும், எந்த சாமியை கும்பிட்டாலும், எங்க போனாலும், எந்த விரதம் இருந்தாலும், என்ன செஞ்சாலும் செத்து பொழைக்காது என்பதுதான் அவங்களுடைய நம்பிக்கை. அவங்கள வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியாது? நல்ல சக்தியை பெற முடியாது. அதனாலதான் துரத்தி விட்டுட்டு அந்த பிள்ளைய போய் கை தொட்டாரு. திருச்சி. அலையலூயா, அலையலூயா, அலையலூயா. இன்னைக்கு அது அன்னைக்கு இல்ல, பைபிள்ல போட்டது இல்ல, இன்னைக்கு பேய்களை நாங்க ஓட்டுறோம். என்ன செய்யறோம்? பேய்களை ஓட்டுறோம், பிசாசுகளை துரத்துறோம். ஒரு அம்மா வந்துச்சு, இப்படியே வந்துச்சு. ஐயா இப்படியே தான் இருக்கியா, என் வாழ்க்கையே இப்படிதான் இருக்கு, இப்போ ஒரு முப்பது வருஷமா இப்படித்தாங்க இருக்குது. இருமா, என்னைய நம்புறியா? நம்புறியா? இயேசு நம்புறியா? நம்புறியா? சுகமாக நம்புறியா? நம்புறியா? அப்புறம் உட்கார்ந்து சொல்லுது, கொஞ்சம் எண்ணெய் தடவி தலையில கையை வச்சு இயேசு நாமத்தினாலேயே இந்த குனிய வச்சிருக்கிற பிசாசே அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து நடமா அப்படின்னா நடந்து போகுது. அல்லேலூயா. அப்ப நம்ம நாட்டுல ஒண்ணு இல்ல, அவங்கள யார் நம்புறாங்களோ அவங்களுக்கு விசுவாசம் பெருகுது.